வருகின்ற இந்த நடைபெறுகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசினுடைய பிரதம அமைச்சராக இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வர இருக்கின்றார். ஏன்னா இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல். நம்ம பார்த்தோம்னா ஒரு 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 விஷயத்தை நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்போது நாம பிரதமர் தேர்தலுக்கு தான் எலெக்ஷனை நாம வந்து தேர்ந்தெடுப்பதற்குத்தான் நாம் தேர்தலை நாம் வைப்போம். ஆனால் இந்த முறை நாம் பிரதமரை தேர்வு செய்துவிட்டு இந்த தேர்தலை நாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். ஏனென்றால் மக்கள் அந்த அளவிற்கு நம்முடைய பாரத பிரதமருடைய 10 ஆண்டு கால ஆட்சியிலே அவர்கள் மக்கள் அதை உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதை நான் சொல்லவில்லை, உங்களுடைய கருத்து கணிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையிலே மத்தியிலும் மாநிலத்திலும் ஒத்த ஆட்சி இருக்கின்ற பொழுது, ஒரே ஆட்சி இருக்கின்ற பொழுது அதற்கான நிதியை புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வந்து புதுவை மாநிலம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவது. நிறைய நேரத்தில் சொல்லியிருக்கோம், மினி சிங்கப்பூர் மினி சிங்கப்பூர்னு சொல்லியிருக்கோம். அது நம்முடைய கனவாகத்தான் கடந்த காலங்களிலே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார். அத்தனை திட்டங்களையும் புதுவை மாநிலத்திற்கு, ஏனென்றால் புதுவை மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசம், மத்திய அரசை நம்பியிருக்கின்ற ஒரு பிரதேசம். அப்படி இருக்கின்ற பொழுது மத்தியனுடைய திட்டங்களை நாம் இணக்கமாக மத்திய அரசோடு செல்லுகின்ற பொழுதுதான் இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வந்து மேலும் நம்முடைய புதுவை மாநிலத்தை வளர்ச்சி அடை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால்தான் நாங்கள் உங்களிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த புதுவை மாநிலம் வளர்ச்சி அடைவதற்கு உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் நிர்ணயிப்பதற்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வோம். எதிர்கட்சிகளுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது? எதிர்கட்சிகளுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்றால், கடந்த 5 ஆண்டுகளிலே இன்றைக்கு நிற்கின்ற இதே பாராளுமன்ற வேட்பாளர் தான் வேட்பாளராக நின்று என்னை உட்பட நாங்கள் தேர்தல் வேலை செய்து அவரை பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பினோம். ஆனால் இந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் என்ன திட்டத்தை புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வந்தார்? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் கேட்டா என்ன சொல்றாரு? நான் 60 கேள்வி கேட்டேன். 60 கேள்வி கேட்டுட்டா புதுவை மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சிடுமா? கேள்வி கேட்டா அந்த திட்டங்களை கொண்டு வர வேண்டாமா? அதற்கான நிதியை புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வர வேண்டாமா? இப்படி எந்த நிதியையும் கொண்டு வர முடியாத, இப்படி எதற்கும் பயனில்லாத ஒரு வேட்பாளரை நாம் தேர்வு செய்து பாராளுமன்ற உறுப்பினராக நாம் அனுப்பினால் புதுவை மாநிலத்திற்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லை. எனவே மீண்டும் அந்த தவற்றை நாம் செய்ய வேண்டுமா? நீங்கள் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தவற்றை மீண்டும் நாம் செய்யாமல் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளராக எனக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுங்கள். இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மோடியினுடைய கேரண்டி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதை நாங்கள் நல்ல முறையிலே நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம். எனவே இதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் புதுவை மாநில மக்களிடத்தில் எடுத்து சொல்லி எங்களுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அது பயனுள்ள வாய்ப்பாக, இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ற வாய்ப்பாக நிச்சயமாக இது அமையும். நீங்கள் எதிர்கட்சிக்கு நாம் வாக்களித்தோமானால் அந்த வாக்கு ஒரு புரோஜனம் இல்லாத, புதுவை மாநிலத்திற்கு பயன்படாத ஒரு வாக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பாரே தவிர, இன்றைக்கு உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளராக நான் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது மத்திய அமைச்சரை நேரடியாக அணுகி பேச முடியும், பிரதம அமைச்சரை நேரடியாக அணுகி பேச முடியும், மாநிலத்துடைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியும். ஏனென்றால் கடந்த காலங்களில் இந்த அரசினுடைய பல்வேறு பதவிகளிலிருந்து அமைச்சராக இருந்து, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து, சமூக சேவராக இருந்து, பல்வேறு நிலைகளிலே மக்களோடு மக்களாக இருந்து மக்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து அதை பல நேரங்களில் நான் தீர்த்து வைத்திருக்கிறேன். காலம் காலமாக நிறைவேற்றப்படாமல் திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு கடந்த காலங்களிலே அதை நிறைவேற்றி மக்களுக்கு அதை பயனுள்ள திட்டமாக கொண்டு சேர்த்திருக்கிறேன். எனவே இந்த அனுபவங்கள் எல்லாம் எனக்கு பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுகின்ற பொழுது இந்த அனுபவங்கள் எல்லாம், இந்த அனுபவங்களுடைய துணையோடு இன்றைக்கு புதுவை மாநில வளர்ச்சிக்கு ஒட்டுமொத்தமாக பாடுபட முடியும் என்ற நம்பிக்கையை புதுவை மாநில மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசியல்ல ஒரு நேரத்துல முடியாதுன்றதை இன்னொரு நேரத்துல முடியும், இன்னொரு நேரத்துல முடியுன்றது இன்னொரு நேரத்துல முடியாது. எல்லாமே அந்தந்த காலகட்டத்துக்குள்ள எடுக்கப்பட முடிவே தவிர எதுவுமே நிரந்தர முடிவு கிடையாது அரசு. அதனால இன்றைக்கு அவர் வந்து மரியாதைக்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு அதை சரியாக மத்திய அரசை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக மத்திய அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்லவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. 10 வருஷத்துல நிறைய, அதாவது இந்த அரசுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயங்கள்ல கடந்த காலங்கள்ல நடக்காத 10 வருஷமா நடக்காத விஷயம், 7 வருஷமா நடக்காத விஷயங்கள்லாம் இப்ப நடத்தி காட்டியிருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில காலங்காலமா நிரப்பப்படாத அந்த ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 8 வருஷமா சேதராப்பட்டு நிலத்தை நீங்க பர்மிஷன் வாங்க முடியாது, மத்திய அரசிடம் ஒப்புதல் வாங்க முடியாம இருந்ததை இன்னைக்கு ஒப்புதல் வாங்கி அதை வந்து நம்முடைய இண்டஸ்ட்ரி தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம பர்மிஷன் மத்திய அரசுல இருந்து வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் நடக்க முடியாதெல்லாம் எப்படி நடக்க முடிஞ்சது? இது பட்டானூர் லேண்டை இன்னும் வந்து நம்முடைய ஏஎஃப்டிக்கு வந்து ஆக்ஷன் விடணும், ஆக்ஷன் விட்டு அதனுடைய தொகையை நம்முடைய அந்த தொழிலாளருக்கு கொடுக்கணும், பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னு பல நேரத்துல அரசாங்கம் கோரிக்கை வச்சது. முன்மொழிவை வந்து மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு அவங்களால பர்மிஷன் வாங்க முடியல. நான் அதனுடைய அமைச்சராக இருந்து இப்போ அதெல்லாம் பர்மிஷன் வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் சாத்தியப்பட்டிருக்குது இல்ல, மத்திய அரசு இருந்தெல்லாம் வாங்கியிருக்கிறோம். அதனால அவங்க சரியான முறையில அதை அணுகவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இதே நான் கேட்கிறேன், இன்றைக்கு கடந்த காலங்களில் நம்முடைய காங்கிரஸ் கட்சி தான் மத்திய ஆட்சியிலிருந்து மாநிலத்தில் ஆட்சியில இருந்திருக்குது. நாராயணசாமி அப்பெல்லாம் மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, நம்முடைய வேட்பாளர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு, எம்பியா இருந்திருக்காரு. ஏன் அதெல்லாம் அவங்க கேட்டு பெறல? அப்போ மாநிலத்தை அவங்க அப்போ அவங்க ஆட்சி காலத்துல அதை கேட்டு பெற முடியலையே. அவங்க ஆட்சி காலத்திலேயே அதை கேட்டு பெற முடியாதவங்க தானே இவ்வளவு நாளா.
அப்போ இப்போ அது என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் செல்லுகின்ற பொழுது அதற்கான அத்தனை முயற்சியும் நான் எடுப்பேன். எங்க ஆட்சி காலத்தில் மட்டும் பாஸ் பண்ணல, கிட்டத்தட்ட 13 முறை பாஸ் பண்ணியிருக்காங்க. ரெசல்யூஷன் வந்து சட்டசபையில போடப்பட்டிருக்கின்றது. நான் வைத்திலிங்கம் முதலமைச்சராக இருந்த போதும் போடப்பட்டது, நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தது போதும் போடப்பட்டது, எல்லாரும் முதலமைச்சராக இருந்தாலும் போடப்பட்டிருக்கிறது. அதை ஏன் போய் கொண்டு சேர்க்கலன்னு நீங்க நாராயணசாமியும் மரியாதைக்குரிய இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கத்தை கேட்கணும். இல்ல இந்த ரெசல்யூஷனை சரியான முறையில கொண்டு சென்றிருக்கிறோம். இப்பதான் மத்திய அரசு போய் ரீச் ஆயிருக்குது. கடந்த காலங்களில் சரியா போய் ரீச் ஆகல, இப்பதான் போய் சரியா ரீச் ஆயிருக்குது. அதை நிச்சயமாக அதை வலியுறுத்தி பெறுவோம். பிஜேபியுடைய மேனிஃபெஸ்டோ கமிட்மெண்டா கிடையாது இது. இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் என்னுடைய முயற்சியை எடுப்பேன் என்று சொல்றேன். நிச்சயமா மக்கள் வந்து என்ன பண்ண, நியாய விலை கடையை திறந்து அவங்க வந்து இலவச அரிசி திட்டத்தை திரும்ப ஆரம்பிக்கணும்.
முதலமைச்சர் உங்கள்கிட்ட போட்டுக்கிட்டாங்க.
நீங்க எங்களுக்கு பணமா போடுறீங்க, இருந்தாலும் எங்களுக்கு வந்து போதுமானதா இல்லை, எங்களுக்கு வந்து அது இலவச அரிசி திட்டம் தொடரணும்னு சொல்லியிருக்காங்க. நேற்று உப்பளத்துல மாண்புமிகு முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது மீண்டும் நியாய விலைக்கடைகளை திறந்து இலவச அரிசி மக்களுக்கு போடுவோம் என்ற உத்தரவாதத்தை நேற்று முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் அதை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு அந்த திட்டத்தை ஆரம்பிப்போம். நாங்கள் அதுக்கு அனுமதி வாங்கின்னு வருவோம்னு சொல்றோம். ஒரு சிலரால முடியாது, ஒரு சிலரால முடியும். எல்லாராலையும் எல்லாம் முடியாது, எல்லாராலையும் எல்லாம் முடியாது.
அது இந்த தேர்தலில் ஒரு எதிர்ப்பு உணர்வு, அது தேர்தலில் ஒரு
அது அவங்களால முடியாம இருக்கலாம், என்னால அது முடியும். அவங்களால சார், எங்க அமைச்சர் உங்க அமைச்சர் இல்லை, அவர் யாரை போய் பார்த்தாரு எப்படி பார்த்தாருன்றது எனக்கு தெரியாது. யாரை பார்த்தாரு எப்படி பார்த்தாருன்றது, யாருக்கிட்ட எதை கேட்கணும்னு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. அது அவங்க கிட்ட கேட்கும்போது தான் அது.
பிரச்சாரத்துல ஒரு எதிர்ப்புணர்வாவே பார்க்கப்படுது.
இல்லை இல்லை இல்லை, அதாவது வந்து எதிர்ப்பு கிடையாது. ஆனால் அந்த திட்டம் முழுமையாக நிறுத்தப்படலை. ஆனா இதே இந்த இலவச அரிசி திட்டத்தை கொண்டு வந்தது மரியாதைக்குரிய முதலமைச்சர் NRI அவர்கள் தான். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது அவர் தான் முதல்ல ஆரம்பத்திலே. அப்போ அந்த திட்டத்துல முழுமையா நிறுத்தல, அந்த திட்டத்திற்கான பணம் மக்களுக்கு போய் சேர்ந்து இருக்குது. அதுக்காக அந்த திட்டத்தை முழுமையா நிறுத்திடல. அந்த பணத்தை வச்சு அவங்களால அரிசி வாங்கிக்க முடியும், அதை வாங்கி அவங்களால பயன்படுத்த முடியும். இருந்தாலும் மக்கள் எங்களுக்கு பணமா வேணாம் அரிசியா கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ரெண்டாவது, அந்த ரேஷன் கார்டு ஊழியர்கள் அவருக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு கேட்கறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க 3 மாசத்துக்கு ஒரு தடவை அந்த ரேஷன் கார்டு ஊழியரை நான் வேலை விட்டு நிறுத்தலை, அவங்களுக்குரிய அந்த சம்பளமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு அவங்க லைவ்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால எந்த நேரம் வேணும்னாலும் அந்த ரேஷன் கடையை திறந்து அவர்களுக்கு அந்த இலவச அரிசி திட்டத்தை மீண்டும் நாம் செயல்படுத்த முடியும். அதை முதலமைச்சர் நேற்று உத்தரவாதமாக பொதுமக்கள் மத்தியிலே சொல்லியிருக்காரு. நாங்கள் மீண்டும் ரேஷன் கடையை திறந்து இந்த இலவச அரிசி திட்டம் மட்டும் இல்லாம கோதுமை, சர்க்கரை இதை போன்ற பொருள்கள் மானிய விலையில நாங்க மக்களுக்கு கொடுப்போம்னு நேற்று முதலமைச்சர் உப்பளத்துல அறிவிச்சிருக்காரு. நிறைய பேர் இப்ப நான் மட்டும் இருக்கேன்னா யாருமே மாறுற அரசியல் இல்லை, கட்சி வேற யாரும் மாற இல்லையா? இப்போ ரைட், என்ன விமர்சனம் பண்றாரு உதயநிதி விமர்சனம் பண்றாருன்னா, முதல்ல அவர் ஏன் செந்தில் பாலாஜிய கட்சி மாறி அவர் கட்சியில சேர்த்துக்கினாரு?
முதல்ல அவர் அது மாதிரி கட்சி மாறுறவங்கள அவர் கட்சியில சேர்த்துக்காத இருக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்னை பத்தி கேட்க சொல்லுங்க. என்னுடைய ஒவ்வொரு நேரத்திலும் என்னுடைய அரசியல் முடிவானது நான் எப்போ எடுக்கப்பட்டது எப்போதுமே புதுவை மாநில வளர்ச்சிக்காக இருக்குமே தவிர என்னுடைய சுயநலத்துக்காக அல்ல. அவர் நிறைய கோரிக்கை வச்சிருக்காரு, நிறைய வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு, நிறைய எடுத்து சொல்லியிருக்காரு. அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு வந்து மத்திய அரசு நிதி நமக்கு மாநில அரசு கிடைச்சிருக்குது. அதன் மூலமாக நிறைய திட்டங்களை, இலவச திட்டங்களை இன்றைக்கு மக்களுக்கு கொடுத்துருக்கோம், வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்படி பல்வேறு வளர்ச்சி. இன்றைக்கு 7வது ஊதிய குழு பரிந்துரையில 211 கோடி ரூபாய் மத்திய அரசு அதற்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. தனிப்பட்ட முறையில 7வது ஊதிய குழுனுடைய பரிந்துரை அடிப்படையில் அவருக்கு சம்பளத்திற்கு மட்டும் அரசு ஊழியர் மட்டும் 211 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் நம்முடைய புதுவை மாநில வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு 1450 கோடி ரூபாய் மாநில அரசிற்கு நிதி ஆறியில கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் ஆறியில யாராவது வாங்கி வந்திருக்காங்க கேளுங்க. ரிவர்ஸ் எஸ்டிமேட் சொல்லுவாங்க, ரிவைஸ்டு எஸ்டிமேட் சொல்லுவாங்க. அந்த ரிவைஸ்டு எஸ்டிமேட் டைம்ல 1450 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒரே பேக்கேஜாக புதுவை மாநில அரசுக்கு கொடுத்துருக்குது. அதன் மூலமாக தான் இந்த இலவச கேஸ் சிலிண்டர் திட்டம் 300 ரூபா கொடுக்குறோம். அதன் மூலியமா தான் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறோம். இதெல்லாம் காரணம்னா அந்த மத்திய அரசுடைய அந்த நிதியினால தான்.
மோடி வந்து பிரச்சாரத்துக்கு
எதையும் வந்து அவர் ஆதாரத்தோட சொல்லணும். முன்னாள் முதலமைச்சர் வந்து அவருக்கு அவர் வயசானவர், நான் அதிகம் நான் அவரை விட்டு பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அவர் என்னை பேச வைக்கிறாரு. அதற்கு முதல்ல நீங்கள் என்னை மன்னிக்கணும். அவர் எதையும் வந்து சொல்லும்போது ஆதாரம் சொல்லணும். ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா அவருடைய மனப்பக்குவத்தை, அவருடைய கடந்த காலத்தை நான் ஒரு சில விஷயத்தை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். பொதுமக்களுக்கும் உங்களுக்குமே நினைவுபடுத்த விரும்புகிறேன். வைத்திலிங்கம் அவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில், அவரே அவங்களுடைய ஆட்சி அவங்க முதலமைச்சராக இருந்த நேரத்தில் டெல்லியிலேருந்து வருவார். திடீர்னு வந்து என்ன பண்ணுவார், ஒரு அறிக்கை கொடுப்பாரு, இங்கே விடுதலை புலி நடமாட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போடுவார். அப்படி சொன்னவர் தான் அவர். ஏதாவது ஆதாரத்தோட சொல்லியிருக்காருன்னா ஆதாரத்தோட சொல்றது கிடையாது. எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு டுமீல் விடுவார். அவர் டுமீல் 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 நாராயணசாமி. அவர் டுமீல் நாராயணசாமி வருவார். எதையும் ஒரு ஆதாரம் இல்லாமல் எதையாவது ஒரு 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 கருத்துக்களை மக்கள் மத்தியில் பொய்யான ஒரு கருத்துக்களை சொல்லிவிட்டு அவர் மனு போடுவார். அதுக்கு ஆதாரம் இருக்குதா? நீங்க எதா இருந்தாலும் நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் அதை நீதிமன்றத்தில் சந்திக்க தயார். நான் வந்து முறையா இன்கம் டேக்ஸ் கட்டி, முறையா வந்து தேர்தல் கமிஷன்ல என்னுடைய சொத்து மதிப்பை கொடுத்து நான் வந்து முறையா இது பண்ணியிருக்கேன், தாக்கல் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களுக்கு இது இருந்தா நீங்க எடுத்துட்டு வாங்க, நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயார். ஏங்க அவருடைய ஆதாரத்தை அவர் எடுத்தாரு சொல்லுங்க, அவர் நிரூபிக்க சொல்லுங்க என்ன இல்லைன்னு சொல்லிட்டு.
உங்களை பத்தி தப்பா சொல்றாருன்னா நீங்க அவரை
நான் அவருக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு இன்கம் டேக்ஸ் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் இருக்குது. அவங்க கிட்ட நான் தாக்கல் பண்ண வேண்டிய என்னென்ன தாக்கல் பண்ண ஆவணங்களை தாக்கல் பண்ணுமோ அந்த ஆவணங்களை தாக்கல் பண்ணிட்டேன். அதுக்கு நான் தாக்கல் பண்ணலன்னு அவர் இருந்தால் அவர் ஆதாரத்தை அவர் கொடுக்க சொல்லுங்க. ரெடி பண்ணி வச்சாரு ஏன் கொடுக்கல? ரெடி பண்ணி வச்சாரு ஏன் கொடுக்கல?
கிரண்பேடி வந்து தடையா இருக்காங்க.
அது கிரண்பேடி கிட்ட வாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? ஒரு கவர்னர் அன்னைக்கு வாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான் இல்லையா? சரி, இது அதாவது ஒரு 10 ரூபா 50 ரூபா ஏற்றி கொடுத்துருப்பாரு முதியோர் பென்ஷன் அவர் முதலமைச்சராக இருந்து பண்ணலையே.
அவர் யாரு தான் சரி ரைட்டு கிரண்பேடி தடுத்தாங்கன்னாரு. அவர் இடைத்தேர்தல் நிக்கிற 9 மாசம் வரைக்கும் கிரண்பேடி கிட்ட எல்லா காரியமும் அவருக்கு நடந்ததா? அவர் முதலமைச்சரா நெல்லித்தோப்பு தொகுதியில இடைத்தேர்தல் நின்று ஜெயிக்கிற வரைக்கும் அவருக்கு எல்லா காரியம் நடந்தது இல்ல. அதுக்கப்புறம் ஏன் கிரண்பேடி நடக்காத போச்சு? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுன்னு வரும் பொழுது இன்றைக்கு இருக்கின்ற துணை ஆளுநர் அந்த நிர்வாகத்துல புதுவை மாநில யூனியன் பிரதேச சட்டத்தின் அடிப்படையில அவருக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி அவர்கள் ஒரு சிலர் செய்யறாங்க. அப்போ அதை அணுகி பெற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்கள் பிரதிநிதிகள் இருக்குது. அப்போ நீங்க முறையா கவர்னரை அணுகி பெற வேண்டியது நம்முடைய கடமை. அதை பண்ணாம நீங்க எல்லாத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டு அதை எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டு இன்றைக்கு நீங்க எல்லாம் நீதிமன்றத்துக்கு போறேன் நீதிமன்றத்துக்கு போறேன்னு சொல்லி இலைமறை காய்மறையாக இருந்த விஷயங்களை கூட இன்னைக்கு ஓப்பனா கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்னு கோர்ட்டுக்கு போய் அந்த அதிகாரத்தை வாங்கி கொடுத்த பெருமை நாராயணசாமி தான் சேரும். கிரண்பேடிக்கு அதிகாரம் வாங்கி கொடுத்த பெருமை நாராயணசாமி தான் சேரும். அவர் தான் கோர்ட்டுக்கு போய் கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்னு வாங்கின்னு வந்தார். அதாவது அவங்க யார்? அவங்க எதிர்கட்சி. எதிர்கட்சி அப்படிதான் சொல்லுவாங்க. சரி சரி சரி, இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 34 பேருக்கு மேல சுயேட்சை எல்லாம் போட்டுக்கிறாங்க. அந்த சுயேட்சையெல்லாம் போய் கேளுங்க, அவங்க என்ன சொல்றாங்க. நாம் தமிழருடைய வேட்பாளரை போய் கேளுங்க, அவர் என்ன சொல்லுவாரு? அவர் நான் தோத்துருவோன்னு வரா? அவர் தோத்துருவோன்னு சொல்லுவாரா? நீங்க சொல்லுங்க சார், அவர் தோத்துருவோன்னு சொல்லுவாரா? நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லுவார், நான் தான் ஜெயிப்பேன்னுவாரு. அதனால அதாவது வந்து இது வந்து தேர்தல் அறிவிக்கின்ற பொழுது அந்த ரிசல்ட் வர்ற பொழுது யாரு ஜெயிக்கிறோன்றதை பாருங்க.
சார், இது பிரச்சாரத்துக்கு எவ்வளவு வர்றாரு பிரதமர்?
பாஜகவுடைய வெற்றி உறுதி, அது உறுதி செய்யப்பட்ட வெற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழப்பார், டெபாசிட் இழப்பார் சார்.
யார் சார்?
ஏன் என்னுடைய நம்பிக்கை நான் சொல்றேன் சார். அவங்க நம்பிக்கை 3 லட்சம் ஓட்டுல அவர் ஜெயிப்பான் அவர் நம்பிக்கை சொல்லும்போது என் நம்பிக்கை நான் சொல்றேன். மக்களிடத்துல நான் போறேன், நான் காங்கிரஸ் டெபாசிட் இழக்கும்.
காங்கிரஸ் டெபாசிட்.
அவருடைய நம்பிக்கை அவர் சொல்றாரு சார், என் நம்பிக்கை நான் சொல்றேன். அவர் 3 லட்சம் ஓட்டுல ஜெயிக்க முடியும்னு அவர் சொல்லும் போது போன எலெக்ஷன்ல எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு? 2 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு. அப்ப யாரெல்லாம் கூட இருந்தோம்? யாரெல்லாம் கூட இருந்தோம்? அப்ப அவரு கூட இருந்த நமச்சிவாயம் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய நமச்சிவாயம் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய ஒரு ஜான்குமார் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய லட்சுமி நாராயணன் கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய சிவகொழுந்து கூட இல்ல, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய மல்லாடி கிருஷ்ணாராவ் கூட இல்ல. எங்க ஓட்டெல்லாம் சேர்ந்ததுதான் சார் அந்த ஓட்டு. அப்ப அவரு 3 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறேன்னு சொல்லும் பொழுது ஏன் காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் வேட்பாளர் நான் சொல்ல முடியாதா? சொல்லக்கூடாதா? ஏன் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா? ஏன் காங்கிரஸுக்கு பலவீனம் தான்? இல்ல காங்கிரஸ் எங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்குதான் சொல்லுங்க. ஏன் எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்க வேண்டியதானே? 15 எம்எல்ஏ இருந்து எப்படி 2 எம்எல்ஏ வந்தது? நீங்க பலமா இருந்தா ஜெயிக்க வேண்டியதானே சார்? ஜெயிக்க வேண்டியதானே சார்? 15 எம்எல்ஏ இருந்தோம்ல, அப்போ இப்ப 2 எம்எல்ஏ வந்து நிறுத்தி இருக்கீங்கல்ல, அப்ப காங்கிரஸ் பலமா பலவீனமா சொல்லுங்களா? நீங்க ஒரு அரசியல் கட்சி பலம் பலம் எதை வச்சு நீங்க நிர்ணயம் பண்றீங்க?
அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வச்சுதான், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் அந்த கட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்பதை வச்சுதான் அந்த கட்சி பலமா பலம் இல்லையான்னு முடிவு பண்றோம். அப்ப இன்னைக்கு 15 சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் இந்த இடத்துல 2 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியோட நிலைமை என்ன? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் நாங்க இருக்கிறோம்? 9 சீட்டு போட்டு போட்டதுல கிட்டத்தட்ட நாங்க 6 சீட்டுக்கு மேல நாங்க சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு வந்திருக்கோமா இல்லையா?